அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களே, சௌக்கியமாக இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போடுற பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துருக்கான். அதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். நம்ம ஏற்கனவே வந்து மறைவான ஞானம் அல்லாஹ் ஒருவனுக்கேங்கிற தலைப்பில் என்ன ஏற்கனவே வெளி வெளியிட்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையில் நல்ல வரவேற்பு தான். அதே மாதிரி வந்து இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகவே Allahvai Thavira Yevarum Ariya Mudiyatha ஐந்து காரியங்கள்ங்கிற இது வந்து வெளியிடுறோம் இன்ஷா அல்லாஹ். அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது அது உங்களுக்கு உண்மை விளங்கும். அதில் வந்து நம்ம வந்து இந்த உலக உலக நடப்பு போகிறாங்க அதில் வர்றதுனால கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்க இன்ஷா அல்லாஹ். Allahvai Thavira Yevarum Ariya Mudiyatha ஐந்து காரியங்கள். ஒருவர் நாளை எதை சம்பாதிப்பார் என்று அறிய முடியாது. நாளை என்ன நடக்கும் என்பதை எவரும் அறிய முடியாது. மழை எப்போது வரும் என்பதை எவரும் அறிய முடியாது. கருவறை நிலைகளை எவரும் அறிய முடியாது. ஒருவர் தாம் எந்த இடத்தில் மரணிப்போம் என்பதை அறிய முடியாது. இது புகாரி நூலில் பத்து முப்பதுல பதிவாகிருக்கு. இந்த இதில் வந்துட்டு ஒருவர் நாளை எதை சம்பாதிப்பார் என்று அறிய முடியாதுங்கிறதுல நம்ம அதையே நம்ம நம்ம இதை பாருங்க. நம்ம நாளைக்கு என்ன சம்பாதிப்போம்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து இவ்வளவு சம்பாதிச்சோம், நாளைக்கு இதுக்கு மேலே சம்பாதிப்போம், இல்லை இதை குறைச்சி சம்பாதிப்போம், இல்லை இன்னைக்கு வந்துட்டு வியாபாரம் கொஞ்சம் ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு, நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அல்லாஹ் தாலா வந்து அவன் கொடுக்குற ரிசுக்கு கொடுக்குறது அவன் அவன் தான் வந்து நமக்கு சம்பாத்தியத்தை எவ்வளோ தான் அளந்து வச்சிருக்கிறான். இன்னைக்கு என்ன கொடுக்கணும், இன்னைக்கு எது இது பண்ணணும், எது தடுக்கணும்னு அவனுக்கு தான் தெரியாது. அதனால் வந்துட்டு இந்த விஷயங்களில் வந்துட்டு நம்மளாம் வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் இது பண்ணி பார்த்தாலும் நீங்கள் உறுதிப்படுத்தி நீங்கள் நாளைக்கு இவ்வளோ சம்பாதிச்சு காட்டுவேன் பாருங்கன்னு உங்களால் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னால் ஒன்று கூட இருக்கும், இல்லை குறையா இருக்கும். அதுதான் இதாகும். இது வந்துட்டு இது அல்லாஹ்வுடைய மறைவான ஒரு விஷயத்தில் உள்ளது. ரெண்டாவது வந்து நாளை என்ன நடக்கும் என்பது எவரும் அறிய முடியாது. நாளைக்கு என்ன நடக்குங்கிறது ஏதாவது நல்லா உறுதிப்படுத்த முடியாது. அப்போ தூங்கி எந்திரிச்சு காலையில் என்ன நடக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? தூங்கி எந்திரிச்சிட்டு நம்ம எந்திரிப்போமாங்கிறது முதல்ல சந்தேகம். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. ஏன்னா நம்ம படுக்கும்போதே வந்துட்டு துவா ஓதி தான் படுக்கிறோம். மறுபடியும் காலையில் எந்திரிக்கும் போது அது துவா ஓதி எந்திரிக்கிறோம். அப்படிங்கும்போது வந்துட்டு அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது இது தூங்கி எந்திரிக்கிறது கூட. அதனால வந்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன சம்பாதிப்போம் என்ன போவோங்கிறது வந்துட்டு எல்லாம் வந்து அது நிர்ணயிக்கிறது அவன் தான். அது அது வந்து நாளைக்கு என்ன நடக்குங்கிறத, நாளைக்கு நடக்கிற சம்பவங்களை பற்றி எதையா நம்மளால் வரிசைப்படுத்தி சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. இது வந்து மறைவான விஷயத்தில் உள்ளது. அடுத்து வந்து மழை எப்போது வரும் என்பது அறிய முடியாது. இப்போ பாருங்க, இப்போ வானிலை ஆராய்ச்சி மையம் அது இதுன்னு எல்லாமே இருக்குது. நிறைய வந்துட்டு இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்துட்டு மே அஹ், கடல் கொந்தளிக்குது, அங்கே வந்துட்டு புயல் உருவாகிருக்குது, அது இதுன்னு சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான். அதாவது அனுமானமாக பண்ணுறது கூட அல்லாஹ்வுடைய அ- அருளால நம்ம சொல்ல முடியுது. அந்த இது அந்த இதை வந்து அறிவை வந்து அல்லாஹ் தான் கொடுத்துருக்காங்க. அதனுடைய காற்று திசையை நோக்கி அது எந்த பக்கம் வருதோ அந்த அதுபடி அமையிறது. அதை வந்து அனு அனுமானத்தில் வந்து அவங்க சொல்லுவாங்க. சொல்லும்போது வந்து இந்தந்த இடங்கள்ல எல்லாம் மழை பொழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியும் இல்லையா? உறுதியாக பெய்யுன்னு சொல்ல முடியாது. மேகக்கூட்டத்தை அனுப்புறது அல்லாஹ். அது நெருக்கி வரும்போது திடீர்னு கலைஞ்சு போயிடும். கலைஞ்சு போயிடுச்சுனாக்கா அந்த இடத்துல வந்து மழை பெய்யாது. அவங்க சொன்ன இடத்துல மழை பெய்யலையா, இதை இப்படி சொன்ன அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ள விஷயம் அது. அதனால வந்துட்டு இப்போ வந்துட்டு மழை இப்ப நம்மளே வந்து அனுமானமா நம்ம சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? இந்த மாதிரி வந்துட்டு இன்னைக்கு மேகமூட்டமா இருக்குது, மழையா இருக்குது, ஜ- ஜ- பொ- பொருளா வெளியில இருக்கிறவங்க உள்ள எடுத்து வைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக வேண்டி வந்து நம்ம மறைவான விஷயம் தெரியும்னு அர்த்தமா? அப்படி இல்லை அது. அதாவது நமக்கு வந்து அனுபவத்தில் வந்ததை வச்சு நம்ம சொல்றோமே ஒழிய, அனுமானத்தில் சொல்றதை ஒழிய உறுதியா சொல்றதுக்கு வந்து நமக்கு எந்த சக்தியுமே கிடையாது. மழை விஷயத்துல அதுதான். புயலும் புயல புயலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆமா, இதுதான் அது. இதை வச்சுதான் என்ன பண்றாங்க, அல்லாஹ் தாலா வந்து ஒரு எச்சரிக்கைக்காக வேண்டி வந்துட்டு உங்களுக்கு அறிவை கொடுத்துருக்கலாம். அதன்படி வந்து கடல்ல போறவங்க கூட இந்த மாதிரி வந்து புயல் சின்ன உருவாக இருக்குது அப்படின்னு இப்படின்னு சொல்லி இது பண்ணி சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வந்து உஷாரா இருக்க வேண்டிய இது வரும். அதுக்காக வேண்டி வந்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஞானம் இருக்குங்கிறது அர்த்தம் இல்லது. ஆமா. மூணாவது வந்து கருவறை, நாலாவது கருவறை நிலைகளை எவரும் அறிய முடியாது. இப்ப பாருங்க, கரு உள்ள வந்துட்டு கருவுடைய நிலையை வந்து நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, இப்ப ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம்னா எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. ஸ்கேனில் வந்துட்டு அஹ், ஓரளவுக்கு தெரியுது. ஓரளவுக்கு தெரியுதுன்னு சொன்னா அஹ், எந்த அளவுல வளர்ச்சி இருக்குங்கிறது இப்போ அந்த இது வந்து அவங்களுடைய படிப்பறிவுல அந்த அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அனுமானமாக அவங்க சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அதனுடைய வளர்ச்சி, அது அதனுடைய எந்த தன்மை, இதை வந்து அவங்களால சொல்ல முடியுமா? அதுக்கு எப்போ உயிரோட்டப்படுது, அதுக்கு அதை பற்றி அவங்களால சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. அது அது எந்த மாதம் எந்த வா- வாரத்துல உயிரூட்டப்படுது, அதுக்கு எப்போ த சதை துண்டு வருது, எப்போ வந்து எலும்பு எலும்பு எலும்புகள் உருவாகுது, இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய இதில் உள்ளது. அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு நமக்கு மேலோட்டமா தெரியுமே ஒழிய, ஸ்கேன்ல தெரியும், மற்றபடி அசைவு தெரியும், எல்லாமே தெரியுமே ஒழிய அது வந்து வந்து உறுதிப்படுத்துறதுக்கு உள்ளது இல்லை. அதாவது அதனுடைய ஆய்வையே வந்து அல்லாஹ் தாலா அப்பயே நிர்ணயிச்சிடலாம். அதாவது அதனுடைய ஆய்வு வந்து இத்தனை வருஷம் தான் இது இருக்குங்கிறது வந்து முதல் கொண்டு அல்லாஹ் அவருடைய மறைவான விஷயத்தில் உள்ளது. ஐந்தாவது வந்து ஒருவர் தாம் எந்த இடத்தில் மரணிப்பவர் என்பதை அறிய முடியாது. அதாவது நீங்க என்னதான் நீங்க வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேரம்னு வந்துருச்சு, உங்களுக்கு மௌத்துன்னு நெருங்கி வந்துச்சுன்னா அந்த நேரத்துல வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை வேற வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அல்லாஹ் அது ஒரு ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இடம், மௌத்துக்கு நிர்ணயிக்கப்பட்ட இடம் அதுதான். அதை வந்து எப்படி ஆகும்னு சொன்னா, அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த நேரத்துல வந்துக்கிட்டு ஏ- ஏதோ ஒரு இடத்துல இருப்போம். நம்ம நம்ம குறிப்பிட்ட இடத்துல தான் இருந்து இது ஒன்றுக்கு இல்லை. சரணமும் மரணமும் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அதனால வந்துக்கிட்டு எந்த நேரத்துக்கு எது இப்போ டாக்டர்கிட்டே போகிறோம், கடைசி நேரத்துல காப்பாற்றுவான்னு சொல்லி முயற்சி பண்ணுறோம். அவரும் வந்து வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுவார். பண்ணிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு இல்லை முடியாதுங்க, நீங்கள் இது வரைக்கும் நேரம் நெருங்கிடுச்சுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா உயிரோடு இருந்தவங்க எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்துக்கிட்டு நல்ல நிலையில இருக்க மாதிரி இருப்பார். இல்லைங்க அவருக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க. அடுத்து தகவல் வரும், இந்த மாதிரி வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி வரும். அதனால வந்துக்கிட்டு இது வந்து அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. இது வந்து நம்ம மனிதர்களால் நிறைய ஒரு ஒரு அனுமானமாக சொல்ல முடியுமே ஒழிய உறுதியாக சொல்றதுக்கு நமக்கு எந்த விதத்துலையும் அதிகாரம் இல்லை. அல்லாஹ் தாலா வந்து இந்த ஐந்து காரியங்களையும் ரொம்ப தெளிவான முறையில வந்து அவனுடைய இதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுனால நம்ம வந்து இது எந்த விதத்திலையும் குழப்பம் பண்ணிக்க குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது இந்த ஐந்து விஷயங்களை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் விளக்கம் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புதியவங்களுக்கு இதை அறிமுகப்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.